ஸ்டாலினுக்கு வெக்கம் இல்லையா? 1000 பேர் துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளை கைது பண்ண வெக்கமா இல்ல ஸ்டாலின்? எதுக்கு நீ கட்சி வச்சிருக்க? என்ன போராட்டம்? தங்கம் தென்னரசு சொல்றாரு, நான் அவங்க வேலை போயிடும்னு ஒத்துக்கிறீங்கல்ல, அதுல 4 திமுக போட்ட பிச்சை தமிழ்நாட்டுல. என்ன நடக்கிறது chennai யில? 1000 பேர் துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளை கைது பண்ண வெக்கமா இல்ல ஸ்டாலின்? ஸ்டாலினுக்கு வெக்கம் இல்லையா? இந்த நகர் நாரிப்போம், நகர் நாரிப்போம். thuppuravupaniyaalargal நம்ம ஆரோக்கியத்தோட இருக்கோம், நம்ம சுகாதாரமாக இருக்கோம்னா அவர்கள் காரணம். இப்போ அதை இன்னைக்கு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, அவங்கள வேலைக்கு எடுத்துக்கலைன்னா நாங்கள் இன்னென்ன சலுகை கொடுக்கணும், அப்படின்னா அவங்க வேலை போயிடும்னு ஒத்துக்கிறீங்கல்ல. நீங்கள் கான்ட்ராக்டுக்கு கொடுத்தா they will lose their job, there is no job guarantee. எல்லாருமே லைஃப்பில் போராடுறது இருக்குது. லெஃப்ட் இடதுசாரிகள்லாம் ஏன் இருக்கான்னு எனக்கு தெரியலை. They are left overs. இன்றைக்கி அரசியலில் இந்தியா பூரா இடதுசாரிகளுக்கு மொத்தம் இருக்கிற எம்பிக்கள் 6, அதில் 4 திமுக போட்ட பிச்சை தமிழ்நாட்டில். அது தவிர கேரளாவில் 1, ராஜஸ்தானில் 1. ஆகவே இந்த லெஃப்ட் எதுக்கு நீ கட்சி வச்சிருக்க? என்ன போராட்டம்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அராஜகத்தில் 1000 போலீஸாங்க chennai யில் இருக்கிற துப்புரவு பணியாளர்களை அப்புறப்படுத்துறதுக்கு நேற்று ராத்திரி. ஆகவே இந்த anti people state government of Stalin has to be removed. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு அராஜக ஆட்சி நடக்குது. எல்லா விதத்திலும் மோசமான ஒரு அரசாங்கம். Let us work for it. Thank you. Okay. என்ன நடக்கிறது chennai யில்? 1000 பேர் துப்புரவு பணியாளர் சகோதர சகோதரிகளை கைது பண்ண வெக்கமா இல்லை ஸ்டாலின்? ஸ்டாலினுக்கு வெக்கம் இல்லையா? இந்த நகர் நாரிப்போம், நகர் நாரிப்போம். thuppuravupaniyaalargal நம்ம ஆரோக்கியத்தோடு இருக்கோம், நம்ம சுகாதாரமாக இருக்கோம்னா அவர்கள் காரணம். இப்போ அதை இன்னைக்கு நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு சொல்கிறாரு, அவங்கள வேலைக்கு எடுத்துக்கலைன்னா நாங்கள் இன்னென்ன சலுகை கொடுக்கணும், அப்படின்னா அவங்க வேலை போயிடும்னு ஒத்துக்கிறீங்கல்ல. நீங்கள் கான்ட்ராக்டுக்கு கொடுத்தா they will lose their job, there is no job guarantee. எல்லாருமே லைஃப்பில் போராடுறது இருக்குது. லெஃப்ட் இடதுசாரிகள்லாம் ஏன் இருக்கான்னு எனக்கு தெரியலை. They are left overs. இன்றைக்கி அரசியலில் இந்தியா பூரா இடதுசாரிகளுக்கு மொத்தம் இருக்கிற எம்பிக்கள் 6, அதில் 4 திமுக போட்ட பிச்சை தமிழ்நாட்டில். அது தவிர கேரளாவில் 1, ராஜஸ்தானில் 1. ஆகவே இந்த லெஃப்ட் எதுக்கு நீ கட்சி வச்சிருக்க? என்ன போராட்டம்? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அராஜகத்தில் 1000 போலீஸாங்க chennai யில் இருக்கிற துப்புரவு பணியாளர்களை அப்புறப்படுத்துறதுக்கு நேற்று ராத்திரி. ஆகவே இந்த anti people state government of Stalin has to be removed. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு அராஜக ஆட்சி நடக்குது. எல்லா விதத்திலும் மோசமான ஒரு அரசாங்கம். Let us work for it. Thank you. Okay. Anti people state government of Stalin has to be removed. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு அராஜக ஆட்சி நடக்குது. எல்லா விதத்திலும் மோசமான ஒரு அரசாங்கம். Let us work for it. Thank you. Okay.